Welcome to Q B three sixty five. நம்ம கொஷின் பேங்க் சாஃப்ட்வேரில் sixth to twelfth all study materials and videos upload பண்ணியிருக்கோம். ஃப்ரீயாக இருக்கும்போது ரெஃபர் பண்ணி பாருங்கள். நியூவாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒன்பதாம் வகுப்பு சமூக அறிவியலில் குடிமையியல் உள்ளாட்சி அமைப்புகளில் முக்கியமான ஒரு மதிப்பெண் வினாக்கள் விடைகளுடன் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மொத்த மதிப்பெண் ஐம்பது. சரியான விடையை தேர்ந்தெடுத்தெழுதுக தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு ஐம் முப்பது கேள்விகள் கேட்டிருக்காங்க. ஒவ்வொரு கேள்விக்கும் ஒரு மதிப்பெண், மொத்தம் முப்பது. கேள்வியை ஒரு முறை ரெண்டு முறை நல்லா வாட்சி பாருங்கள். எந்த ஒரு கேள்வியும் ஸ்கிப் பண்ணாதீங்க. ஒவ்வொரு கேள்வி கீழேயும் நான்கு பிரிவு இருக்கும். மற்றும் நீங்கள் சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுங்க. ஒவ்வொரு கேள்வி கீழேயும் நான்கு பிரிவு இருக்கும் மற்றும் விடையுடன் கொடுத்துருக்கோம். ரெட் கலரில் மென்ஷன் பண்ணியிருக்க தான் சரியான விடை. கேள்வி மற்றும் பதிலுடன் கொடுக்கறது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இது மாதிரி ஆல் சப்ஜெக்ட்டுக்கும் நம்ம சேனலில் அப்லோட் பண்ண நாங்கள் ரெடியாக இருக்கோம். ஆல்ரெடி நம்ம சேனலில் முந்தைய ஆண்டு வினாக்கள், மாதிரி கேள்விகள், படைப்பு கேள்விகள், முக்கியமான கேள்விகள்லாம் அப்லோட் பண்ணியிருக்கோம். செக் பண்ணி பாருங்கள். இந்த பாடத்துக்கு ஒரு மதிப்பெண் வினா கேள்வி மற்றும் பதிலுடன் அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அடுத்து இரண்டு மதிப்பெண், மூன்று மதிப்பெண், ஐந்து மதிப்பெண் வினாக்கள்லாம் கண்டினியூவாக நம்ம சேனலில் அப்லோட் பண்ணுவோம். கவனமாக பாருங்கள். பதினேழாவது கொஸ்டின் பாருங்கள். உழைப்பாளர் தினம் எப்போன்னு கேட்டிருக்காங்க. மே ஒன்று தான். நம்ம சேனலில் இங்கிலீஷ் மீடியம், தமிழ் மீடியம் ரெண்டு பேருக்கு தான் வீடியோஸ் அப்லோட் பண்ணிட்டு வரோம். இங்கிலீஷ் மீடியத்துக்கு ஆல் சப்ஜெக்ட்டும் சாப்டர் வைஸாக அப்லோட் பண்ணிட்டோம். இப்போ தமிழ் மீடியத்துக்கு அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாரும் இங்கிலீஷ் மீடியம் படிச்சுக்கிட்டு இருந்தாங்கன்னா நம்ம சேனலை விசிட் பண்ணி பார்க்க சொல்லுங்கள். அவங்களுக்கு எக்ஸாமுக்கு யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்லாம் நம்ம சேனலில் அதிகமாக அப்லோட் பண்ணிட்டு வரோம். இருபத்தி நாலாவது கொஸ்டின் பாருங்கள். தமிழ்நாட்டில் உள்ள மாநகராட்சிகளின் எண்ணிக்கை கேட்டிருக்காங்க. எவ்வளோனா பதினஞ்சு தான். இருபத்தி ஏழாவது கேள்வி பாருங்க. கிராம சபை கூட்டங்கள் ஆண்டுகளுக்கு டேஷ் முறை நடைபெறுகிறது. எத்தனை ஆண்டுக்கு ஒரு முறை நடைபெறுகிறதுன்னு கேட்டிருக்காங்க. அப்போ நாலு ஆண்டுகளுக்கு.
சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக வந்து முப்பது கேள்வி கேட்டிருக்காங்க. கேள்வி மற்றும் பதிலுடன் பார்த்து முடிச்சிட்டோம். இப்போ கோடிட்ட இடங்களே தான் பார்க்க போகிறோம். அதில் இருபது கேள்வி கேட்டிருக்காங்க. ஒவ்வொரு கேள்விக்கும் ஒரு மதிப்பெண், மொத்தம் இருபது. கோடிட்ட இடங்களை நிரப்புகளுக்கு வந்து ஆப்ஷன்ஸ் கொடுக்க மாட்டாங்க, அதனால் நீங்களாக தான் எழுதணும். அதனால் மிஸ்டேக் இல்லாமல் ஒரு முறை ரெண்டு முறை நல்லா எழுதி பார்த்துக்கோங்க. அப்போ தான் ஃபுல் மார்க் வாங்க முடியும். முக்கியமான பாடத்துக்கு வினா மற்றும் விடையுடன் அப்லோட் பண்ணியிருக்கோம். நல்லா கவனமாக படிங்க, அப்போ தான் தேர்வில் நல்ல மதிப்பெண் எடுக்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ மெட்டீரியலாக வேணால் கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க, நாங்கள் டீட்டெயில்ஸ் அப்டேட் பண்ணுறோம். நாற்பது கே நாற்பதாவது கேள்வி பாருங்கள். உள்ளாட்சிகள் டேஸ் ஆண்டுக்கு முறையில் நடைபெறுகிறது. மூன்று ஆண்டுக்கு ஒரு முறை தான் நடைபெறுகிறது. நாற்பத்தி நாலாவது கொஸ்டின் பாருங்கள். மாநகராட்சி தலைவர் டேஸ் என அழைக்கப்படுகிறார். மேயர்னு அழைக்கப்படுவார். தமிழ்நாட்டில் டேஸ் மாநகராட்சிகள் உள்ளன. பன்னெண்டு இருக்குது. இந்த கேள்வி மற்றும் பதிலுடன் கொடுக்குறது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புகிறோம். உங்களுக்கு எந்த பாடத்துலேருந்து வீடியோ வேணும்னு சொன்னீங்கன்னா நாங்கள் அப்லோட் பண்ண ரெடியாக இருக்கோம். கண்டினியூவாக வாட்ச் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Once again thank you for வாட்சிங் Q B three sixty five.